தீர்க்க தரிசனம் என்றால் என்ன?
தீர்க்க தரிசனம் ஒரு ஆன்மீகவாதி கிட்ட கேட்குற கேள்வியாக இருக்கிறதுனால அவங்க என்ன நினச்சி கேட்குறாங்கன்னா, தீர்க்க தரிசின்னு சொல்கிறாங்க இல்லையா, வெளிநாட்டில் இருக்காங்க, நம்ம ஊர்லேயும் இருக்காங்க. தீர்க்க தரிசின்னா நாளைக்கு நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்கிறவங்கன்னு அர்த்தம். அந்த நினப்பில் கேட்குறாங்க. ஆனால் தீர்க்க தரிசனம்ங்கிறது என்னென்னா கணிப்புன்னு அர்த்தம். ஒவ்வொரு துறையிலும் கணிப்பு இருக்குது. இப்போ ஒரு விவசாயி இருக்காருன்னு வச்சிங்களேன், அவர் தான் இயற்கையாகவே வந்து தீர்க்கதரிசிகள்லாம் யாருன்னா தான் அந்த விவசாயிகள் தான். அவங்க துறையில் அவங்க அற்புதமான தீர்க்கதரிசி. உதாரணத்துக்கு ஒரு கரு மேகம் சூழ்ந்து அப்படியே வரும். அப்படி வரப்போகுதுன்னா இப்போ மழை வரப்போகுதுன்னு எல்லோரும் நினைப்போம். ஆனால் அனுபவம் வாய்ந்த விவசாயி பார்த்து அந்த கரு மேகத்தையும் அது போகிற போக்கையும் பார்த்து ஈஸியாக கண்டுபிடிச்சோன்னா இது மேற்கால போயிடும், இது நமக்கு வந்து மழை தராது அப்படின்னு அந்த ஆள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான். அது பேர் தான் தீர்க்க தரிசனம். அதுபோல் நம்ம நம்மளோட தீர்க்க தரிசனம்னா மூளை வேலை செய்கிறது தான், கணிப்பு தான். இப்போ ரோடு கிராஸ் பண்ணுறோன்னு வச்சிங்களேன், ஒரு சாலையை கிராஸ் பண்ணுறோம், ஒரு நூறு மீட்டருக்கு அந்த பக்கத்தில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. ஒரு வண்டி வந்து வேகமாக ஏறி இறங்கி நம்மளை வந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இதுக்குள்ளே இதை ரோடு கிராஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிறத கணிக்கிறாங்க பார்த்தீங்களா. அங்கே வரும் ஸ்பீட் பிரேக்கரில் அப்படியே வராது, கொஞ்சம் பிரேக் அடித்து ஏறி வரும்போது ஸ்லோவாகிடும். ஸ்லோவாகிட்டு இங்கே வர்றதுக்கு இத்தனை செகண்ட் ஆகும், இத்தனை செகண்டுக்குள்ளே நாம் கிராஸ் பண்ணிடலான்ட்டு எவ்வளோ நிதானமாக நம்ம நடந்து கிராஸ் பண்ணுறோம். இந்த கணிப்புக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். மழை வருமா வராதா வானிலை ஆராய்ச்சி கணி கணிக்கிறாங்க இல்லையா, அது சில கருவிகளெல்லாம் வச்சு கணித்தாலும் அது கூட தீர்க்க தரிசனம் தான். வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்கு சொல்லுவோம், இது இப்படி போகும் அது அப்படி போகுன்ற தீர்க்க தரிசனம் தான். ஜோசியர் அவர் போய் ஜாதகத்தை கிரகங்களெல்லாம் பார்த்து இது இது இப்போ இப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டூல் வேணும், ஏதோ ஒரு சில விஷயங்களை ஆராய்ந்து பார்த்து பதில் சொல்லுவாங்க. கிரகங்களை ஆராய்ந்து பார்த்து சொல்கிற ஜோசியரும் ஒரு தீர்க்கதரிசி தான். ஞானபூர்வமாக சொல்கிறவன் ஒரு தீர்க்கதரிசி தான். வெறும் ஞானிகள் மட்டுமே தீர்க்கதரிசின்னு எடுத்துக்க வேண்டாம். இந்த டூவின் டிரைவர்லாம் டூவின் டவரா அதெல்லாம் இடிக்கும், ஃப்ளைட்டில் வந்து மோதி இடிக்கும்னு சொல்லிட்டுலாம் யாரோ முன்னாடியே வந்து இரும்பு பறவை மோதி உயர்ந்த கட்டிடங்கள் இடிபடும்னு சொல்லிட்டுலாம் யாரோ தீர்க்கதரிசிலாம் சொல்லியிருக்கிறதால நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா. அப்போது அவங்க எதை கிரகத்தை பார்த்தாங்களா எதை பார்த்தாங்கன்னு தெரில. அதில் தீர்க்கதரிசி இன்றைக்கி வரைக்கும் இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் உலகத்தில் நான் பல நாட்டுங்களில் தீர்க்கதரிசிகளாக இருக்க தான் செய்கிறாங்க. வருமுன் கணிப்பது தான் தீர்க்க தரிசனம். எது வெறும் பெரிய பெரிய விஷயங்களை கணிக்கிறது தான் அர்த்தம் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாற்பதில் உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறது தீர்க்க தரிசனம், அது மட்டுமே தீர்க்க தரிசனம்னு நினைக்காதீங்க.
நமக்கு அடுத்த அடுத்த நிமிஷத்தில் என்ன நடக்கும், ஒரு ஆளோட நட உட பாவனை சொல்லு செயலை வச்சு இவனோட வாழ்க்கை எப்படி வரும்னு சில பேர் சொல்லிடுவாங்க பாருங்கள். அது கூட தீர்க்க தரிசனம் தான். விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்கிறாங்களே, இதுதாங்க தீர்க்க தரிசனம். இப்படி விளைஞ்சதுன்னா அது வந்து இந்த மாதிரி மகசூலை கொடுக்கும்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அது போல் இதுக்கு இதான் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு கூட்டினா பத்து அப்படிங்கிற மாதிரியான சூத்திரங்களை உணர்ந்தவர்கள் தான் தீர்க்கதரிசிகள். அந்த மாதிரியான சூத்திரங்கள் பறவைகள் இருக்குது, விலங்குகள் இருக்குது. இயற்கை சீற்றம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சால் அது அது அதுங்களுக்கு முன்கூட்டியே அதுங்களுக்கு தெரியும். எலிக்கு தெரியும் எப்போ மழை வரப்போகுதுன்னு, உள்ளே போய் நோண்டிட்டெல்லாம் உள்ளே போய்டும்னு சொல்லுவாங்க. நண்டுக்கு தெரியும்னுவாங்க, பறவைகளுக்கெல்லாம் தெரியும்னுவாங்க. எல்லா வகை எல்லா மனுஷனை தவிர எல்லா உயிரினங்களுக்கும் ஆறு அறிவு கொண்டவன் காலரை தூக்கி விட்டுக்கிற மனுஷனை தவிர ஓரறிவுலேருந்து அஞ்சு அறிவு வரைக்கும் இருக்கிற எல்லா உயிரினங்களும் இயற்கை சீற்றங்களெல்லாம் முன்கூட்டி அறிந்து கொண்டு இருக்கின்றன. அதனால் இயற்கை சீற்றத்தில் விலங்கினங்கள் அவ்வளோவா அழியாது, பறவைகள் சுத்தமாக அழியாது, மற்றதெல்லாம் கூட அழியாது. இந்த ஆடு மாடு போன்ற கால்நடைகள் தான் அழியும். ஏன்னா அது வந்து மனுஷன் தான் அதை கட்டுப்படுத்துறதுனால அதுங்களால் எதுவும் பண்ண முடியாமல் இயற்கை சீற்றம் இல்லாமல் செயற்கையான சீற்றமாக டேம் உடச்சி தள்ளிடுறது அப்படி இப்படி வந்து தான் அதுங்களாம் சாகும். மற்றபடி அனிமல்ஸ் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் ஒன்றும் ஆகாது. ஆக எல்லா அறிவு உயிரினங்களுக்கும் இயற்கையாகவே தீர்க்க தரிசனத்தனம்ன்றது கொஞ்சம் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால தான் அந்த கணிப்பு வந்து உள்ள இன்ட்யூஷன் சொல்லுவாங்க. உள்ள உள்ள ஆழ் மனசு சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனித்து சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மனம் வந்து நல்லா கால்குலேட் பண்ணிச்சுன்னா தீர்க்கமாக உள்ள கவனித்து சொல்கிறவன் தீர்க்கதரிசியாக இருக்கிறான். உள்ளுக்குள்ளே ஆழ்மனதை தொடர்பு கொண்டு அந்த மனம் என்ன சொல்லுதோ அதை கவனிக்க தெரிஞ்சவன்லாம் தீர்க்கதரிசி, பெரிய பெரிய தீர்க்கதரிசி. மேலாட்டமாக சொல்கிறவன்லாம் சாதாரண ஆள் தான். நீங்களும் தீர்க்கதரிசி தான், நானும் தீர்க்கதரிசி தான், அதில் ஒரு சந்தேகம் கிடையாது. பெரிய விஷயங்களை சொல்லும்போது பெரிய தீர்க்கதரிசி ஆகிறாங்க. ஸோ தியான பலம்தான் தீர்க்க தரிசனத்துக்கு தேவைப்படுது. யார் ஒருத்தர் அதிகமாக தியானத்தில் இருக்கிறாங்களோ, யார் ஒருவர் அதிகமாக தியானத்தில் இருக்கிறாங்களோ, தியானத்தில் இருந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆழ்மனதை தொடர்பு கொள்ள முடிகிறதோ அவர்களெல்லாம் பெரிய தீர்க்கதரிசிகள், கணிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.